சமீப காலமாவே பல சீரியல்களுக்கு ஹீரோயினை மையமா வைத்து தான் எடுக்கப்பட்டுட்டு வருது. அந்த வகையில சன் டிவில ஒளிபரப்பாகி வரும் கயல், சுந்தரி சீரியல், மூன்று முடிச்சி, மருமகள், சிங்கப்பெண்ணே, மலர் போன்ற சீரியல்கள் அனைத்துமே ஒரு நல்ல வரவேற்பை தான் பெற்று வருது. சன் டிவி தொடர்கள் பெண்களை முன்னிலைப்படுத்தி தொடர்கள் எடுத்து வருவதை புகழ்ந்து வருகின்றனர். Vijay TV, Zee Tamil, Kalaignar தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகும் சீரியல்களை பெண்கள் கதாபாத்திரத்தை முன்னிலைப்படுத்தும் விதத்தில் தான் எடுக்கப்படுகிறது. எனவே சீரியலை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தாங்க ஆண்களை காட்டிலும் அதிக சம்பளம் வாங்குபவர்களாக இருக்காங்க. ராதிகா, தேவயானி, ரம்யா கிருஷ்ணன் போன்ற சினிமா நடிகைகள் சீரியல் பக்கம் கவனம் செலுத்தும் போதும் கூட ஹீரோவை விட ஹீரோயின்களுக்கு தான் சம்பளம் அதிகமாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா சமீப காலமாக ஒரு சில திரைப்படங்கள்ல நடிச்சுட்டு பட வாய்ப்பு கிடைக்காம சீரியல் பக்கம் வரும் ஹீரோயின் கூட இப்ப அதிகமாக தாங்க சம்பளம் வாங்குறாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா அண்மையில மூன்று முடிச்சு சீரியல் நாயகன் நியாஸ்கான் கொடுத்த பேட்டியில சீரியல் நடிகைகளுக்கா சம்பளம் அதிகமாகவே கொடுக்கப்படுதுன்னு வெளிப்படையாவே அவர் சொல்லியிருக்காரு. சினிமாவில் நடித்துவிட்டு சிலர் சீரியல்களுக்கு வரும்போதே அல்லது ஹிட் சீரியல்களில் நடித்தவர்களாக இருக்கும் பட்சத்துல சிலர் தங்களுக்கு இருக்கும் வரவேற்பை பொறுத்து ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் கூட சம்பளமா வாங்குறாங்க. அட கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கு. அது போலதாங்க சீரியலை பொறுத்தவரை கதாநாயகிகளுக்கு தான் அதிக சம்பளம் கொடுக்கப்படுது. ஹீரோக்கு எப்பொழுதுமே சம்பளம் குறைவுதான் என்று சொல்லியிருக்காரு நியாஸ்கான். ஒரு லட்சம் வாங்கும் ஹீரோயின் கூட இருக்காங்கங்க இப்போதைய ட்ரெண்டிங்ல கூட அவர் அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. இந்த பட்சத்துல பாத்தீங்கன்னா அந்த ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறது வேற யாரும் இல்லைங்க, ஸ்வாதி கொண்டேவை தான் சொல்றாங்க. ஏற்கனவே கயல் சீரியல், சுந்தரி சீரியல் ஆகியவற்றில ஹீரோக்களை விட ஹீரோயின்களுக்கு தான் அதிக சம்பளம் வாங்கினாலும் இந்த அளவுக்கு யாரும் அதிகமா வாங்கியதில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த swathi konde எந்த சீரியல்ல நடிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா மூன்று முடிச்சு சீரியல் தாங்க. இந்த சீரியல் தற்பொழுது ரொம்பவே ஃபேமஸா போயிட்டு இருக்க ஒரு சீரியல் தான்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.